இங்க பாருங்க, சம்பளம் எடுத்து முடிஞ்சு.
வா, சம்பள பார்க்க வாய் ஊறுது.
ம், உண்மையாவே நல்லா இருக்கு.
தோசை தோசை நல்லா சுட சுட இருக்கு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உள்ளங்களுக்கும் எங்களோட அன்பான வணக்கம்.
வணக்கம்,
நான் உங்களோட கேஜி,
நான் உங்கள் சக்தி. நான் பழமே நான் பழமையா சொல்றதை கேஜி அவசரப்படும் முன்னுக்கு சொல்லி போட்டா.
இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். ஓ,
இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா,
நாங்கள் அன்றைக்கு ஒரு சாப்பாடு செய்ய போறோம். நான் அன்றைக்கே சொல்லிப்பேன், எனக்கு உளுந்துல செய்யற சாப்பாடுகள் பிடிக்குமெண்டு. இட்லி செய்துட்டோம். இன்றைக்கு நாங்கள் தோசை சுட போகின்றோம்.
வீடியோக்கள் இல்லாததுல நாங்கள் கிளம்ப கெட்ட ஒன்றும் இல்லாததுல எல்லாமே போடுவோம் இந்த சேனல்ல.
மற்றது வந்து முக்கியமா சக்தி சொல்ல வர்றது என்னன்னா, நாங்க தையல் வீடியோ போட்டிருப்போம்.
ம்,
கணக்கு பேர் என்ன போடுங்க போடுங்க தையல் வீடியோஸ் சொல்லி இருக்கினோம். நான் அதை கேட்கல.
நாங்கள் நினைச்சது ஓடாது ஓடாதுன்னு தான் நினைச்சது.
ஓ, நான் யோசிச்சேன் எங்கட சேனல் பாக்குறார்கள் வந்து வ்ளாக்ஸ் தான் பாப்பினம், இது அவைக்கு பெருசா பிடிக்காதுன்னு தான் நான் யோசிச்சேன்.
ம்,
சரி ஒன்றை போட்டு பார்ப்போம்னா அதுக்கும் கூட வரவேற்பு வந்து வேற லெவல்ல இருந்தது. எனக்கு இன்னும் இன்னும் தையல் வீடியோஸ் போடுங்கன்னு கன பேர் கேட்டிருந்தீங்க. நாங்க போடுவோம், எல்லாம் கலந்து தான் போடுவோம். சமையல், தையல், வ்ளாக்ஸ் எல்லாமே போடுவோம்.
வெயிலுக்கு கண்டா தான் இந்த முகம் வெள்ளையா கிடக்கு. ஆ, இப்ப கதை எங்கோ?
அச்சோ, நாங்க சமையல், தையல், வ்ளாக்ஸ் எல்லாமே கலந்து போடுவோம்.
ம், சரி சொல்லுங்க. ம்,
வெளியிடங்களையும் இப்ப வீடியோ எடுத்து.
கொஞ்சம் ஃபேமஸ் ஆனா அடுத்த சேனலை திறப்போம்.
ஓ, நான் உண்மையிலேயே தையலுக்கு இன்னொரு சேனல் திறப்போம்னு தான் வெயிட் பண்ணினான்.
ம்,
ஓகே பரவாயில்ல, இதுலயே போடுவோம், அதுக்கு பிறகு பார்ப்போம் என்ன
சரி, இப்ப நாங்க தோசை சுட்டு சாப்பிடுவோம். சரியா பசிக்குது, வாங்கோ.
எப்படி சொல்றோம்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சரி, இப்ப நாங்க இதுக்குள்ள ஒரு சுண்டு உளுந்தும் ஒரு இருபத்தஞ்சு கிராம் அப்படி வெந்தயமும் போட்டு ஊற வச்சோம் நாங்க மூணு மணித்தியாலத்துக்கு முதல்.
ம், ஆ
அதை நாங்க இப்ப வடிவ களிய பஞ்சு மாதிரி அரைச்செடுக்க போறோம்.
சரி,
உளுந்த வடிவ அரைச்செடுத்துட்டோம்.
ஆமாங்கோ.
அந்த குருணி மாதிரி இல்லாம நல்ல வடிவ களிய அரைச்செடுக்கணும்.
ஆ, இப்போ நேரம் எத்தனை மணி ஏத்தியா?
எட்டு மணி எட்டு மணி நாங்க கரைச்சி வைக்க போறோம்.
இரவு இரவு எட்டு மணி. ஆ
உளுந்து ஊற போட்டது வந்து ஒரு ஆறு மணி இருக்கு. சரியா?
ஆ
இப்ப அவிச்சமா ஒரு சுண்டு போடுறோம் பேணி சுண்டால.
ஆ ஆ
நாங்க கொஞ்சம் தான் செய்ய போறோம். அப்ப ஒரு சுண்டு உளுந்துக்கு ஒரு சுண்டு அவிச்சமா உளுந்த நீங்க குறைவாயும் போடலாம்.
இது என்ன வேற வித்தியாசமான வேற சொப்பினம் இருக்கிறீங்க?
அடுத்தது என்ன செய்ய போறோம்னா, ஒரு சுண்டு பச்சைமா அவிக்காத கோதுமைமா ஒரு சுண்டு, அவிச்ச கோதுமைமா ஒரு சுண்டு போட்டு இதை தண்ணி விட்டு
ஆ ஆ ஆ காட்டம் விளையாடு தானா?
தண்ணி விட்டு வடிவா கையால தான் நாங்க இதை குழைக்க போறோம்.
ஆ
ஏன்னு சொன்னா கையால குழைச்சாதான் கட்டி இல்லாம வடிவா சேரும்.
சரி, பச்சைமா அவிஞ்சமா அதையும் ரெண்டுமா வேற வேறமா போடுறீங்க.
பச்சை மாவை தனியா போட்டோம்னா ஒட்டுப்படும், எடுபடாது, பிய்யும், அப்படி கணக்கு இது இருக்கு.
சக்தி என்ன செய்ய போறீங்க?
பார்க்குறவன் சிரிப்பான்.
ஏ ஏன் சிரிப்பினா?
தேங்காய்
ஓ, தேங்காய் திருவுறதுக்கு ஏன் சிரிக்கினா சொல்லுமேன்?
தெரியும் அவங்களுக்கு.
ஏன் ஆம்பளை பிள்ளைகள் தேங்காய் திருவ கூடாதோ?
அப்படியேண்டு இல்லை, ஆனால் நான் தெரியும்னா காமெடியாக இருக்கு.
ஆ, அது ஒன்றும் காமெடியா இல்லை. எல்லாரும் என்ன நல்ல பிள்ளை சக்தி உதவி செய்து கொடுக்குறார்.
அதே நினைக்க வேணும், நல்ல உள்ளதான் நான்.
அது எனக்கெல்லாம் தெரியும். சக்தி வீடியோ கேட்க மாட்டேன், நான் திருவுவார், எல்லாரும் திருவ மாட்டேன்.
எல்லாம் நல்ல கதை.
சக்திக்கு நான் இப்ப பிராக்டிஸ் கொடுத்துட்டேன்.
கஷ்டப்பட்டு
சைட்டால திருவி தான் நடுவுக்க திருவணும் தேங்காண்டு.
இல்லை, அப்படி ஒன்று நீங்கள் தரையில இது இல்லை.
இல்ல போன முறை திருப்பிக்க நடுவுக்குள்ளால திருப்பினவர்.
நான் நான் முந்தி கூடி இப்படி தான் திரும்பணும். நான் பையன் அம்மாவுக்கு நான் போய் சொல்ல தேவையில்லை.
ம், பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் என்ன?
ஆ சரிங்க, வேலை வாங்குறதுக்கு ஒரு சமையலை போட்டு ஒரு வீடியோவை போட்டு
சரி, நாங்க இனி தேங்காய் திருவிட்டு
இங்கே வந்து பக்கத்தில் எடுக்கும்.
அடுத்தது என்ன? ஏன் தேங்காய் திருவுறீங்க?
அப்படியே எழுப்பி வாங்க. அப்படியே கையை காட்டி இப்படி எடுக்கும். கையை மட்டும்
ஏன் தேங்காய் திருவுறீங்க?
பூ வாரத்துக்கு இப்படி தேங்காய்
ஏன் ஏன் என்ன நோக்கத்துக்காக தெரியுமோ?
தேங்காய் பூ வாரத்துக்கு தான்.
சொல்லும்.
எனக்கு தெரியாது. தேங்காய் திருவ சொன்னீங்க, திருவுறேன்.
சம்பல் அரைக்க போ இடிக்க போறோம். இடிச்ச சம்பல் தான் தோசைக்கு நல்லா இருக்கும்.
நான் வளமையாக சம்பல்லாம் அரைக்கிறேன்.
இடிக்க போறோம், சரியா?
ஆ சரி சரி.
Okay, good boy.
தடிமனுங்க மலையாளுக்கு நினைஞ்சு தடிமன் கதைக்க முடியுது இல்லை.
ஓகே, சரி.
சரி
சக்திதாசன் வெற்றிகரமா திருவி முடிச்சிட்டார் தேங்காய. Good job Sakthidasan.
அப்பா, இனி வேற என்ன செய்யணும்? தாங்க
இனி ஒரு வேலையும் இல்லை, நான் எல்லாமே செஞ்சிட்டேன். சக்தி செய்தது இந்த வேலை மட்டும்தான்.
தான் எல்லாமே செய்து விட்டாவாமா?
ஓகே, இப்போ நாங்கள் அடுப்பும் மூட்டிட்டோம். நாங்கள் இப்போ தோசைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, முதலாவதா தாளியம் செய்ய போகிறோம்.
ஆ ஆ
அதுக்கு முதல் சம்பல் செய்யறதுக்கு சம்பல் இடிக்கத்தானே போகிறோம்.
ஆ
இடிக்கிறதுக்காக நாங்கள் மிளகா பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஆ
இனி சட்டி சூடாகிறதுக்கு ஒரு நாள் செல்.
என்ன மண்சட்டி கையில் எடுத்துருக்கிறீங்க நேரத்துக்கு பிறகு?
நான் இப்போ மழைக்காலம் தானே, அப்போ மண் சட்டியில சமைக்கிறதுக்கு கன நேரம் செல்லும் சட்டி சூடாகிறதுக்கு.
இதோ ஆ
அதால தான் மண் சட்டி பெருசா பாவிக்கிறேல. சரி, இன்றைக்கு கன நாள் தானே ஆச்சுன்னுட்டு எடுத்தேன் நான்.
ஆ
சட்டி காஞ்சிட்டது. நாங்கள் இப்போ எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா கொதிக்க விடுவோம். எண்ணெய் ஏனெண்டா மிளகா பொரிக்க போகிறோம்.
ஆ
மற்றது தோசைக்கு நாங்கள் தாளிச்சு தான் இன்றைக்கு செய்ய போகிறோம்.
ஆ
தாளிச்சு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் தாளிக்காமலும் செய்வினோம்.
ம் சரி.
எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் மற்ற மிளகாயும் போட்டு வடிவாக பொரிச்சு எடுப்போம்.
ஏன் மிளகா?
தோசைக்கு சம்பல் இடிக்கிறதுக்கு சம்பலுக்கு வந்து இடிச்ச சம்பல் தான் சக்தி தோசைக்கு நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஆ சரி.
சரி, சில பேர் அரைப்பினா அரைக்கிறாக்கள் எல்லாம் இடிச்சு பாருங்க, இப்படி மிளகாயை பொரிச்சு வேற லெவல்ல இருக்கு. ஓகே, நாங்கள் வடிவா மிளகாயை பொரிப்போம். சக்திக்கு பிடிச்ச சாப்பாடு இடியப்பம். அது நாங்க இன்னமும் எங்களோட சேனல்ல போடல.
இல்லை, நீங்கள் அன்றைக்கு சொன்ன நேற்றோ சொன்னீங்க இடியப்பம் தான் ரெண்டு சமைக்க போகிறேன். நானும் இடியப்பம் தான் செய்ய போறீங்கன்னு தேங்காய் பூ திருவு மட்டும் தேங்காய் பூவும் சீனியும் சாப்பிட்றதுக்கு ரெடியாக திருவினாரு.
ஆ
திருவேக்கான்னு சொன்னீங்க தோசைன்ட்டு.
ஓ நான் இடியப்பம் செய்ய வலிக்கிறேன். அது வந்து வித்தியாசமான முறையில செய்ய வேணும் கொஞ்சம். அதால தான் நான் இடியப்பம் ஓ அதால தான் இப்ப செய்யல.
சிக்க எடுத்து செய்ய போறீங்களோ?
ஆனா செய்வோம். இடியப்பம் வந்து சக்தி எல்லாருமே செய்யறது தானே, எல்லாரும் தெரியும் நம்மள இடியப்பம் செய்ய.
ஆ
ஆனா அதுக்கு நாங்க செய்யற சைட் டிஷ்ஷுகள் வந்து வித்தியாசமா செஞ்சா நல்லா இருக்கும்.
ஆ எனக்கு சைவம் செய்ய மச்சம் செய்யல தெரியும் தானே.
அதான் சக்தி வந்து மச்சம் சாப்பிட்றீல, ஐயப்பன் விரதத்துக்காக அவர் சைவம் சாப்பிடுறவர்.
ஆ பக்கத்து ஊரில் ரெண்டு ஐயப்பன் கோயில் இருக்குது.
நான் சாப்பிடலாம் தானே.
அப்போ சரியில்லை, நாங்கள் மச்சம் சாப்பிட்டுட்டு கோயிலுகளுக்கு போகிறது. ம்
இங்க பாருங்க, அப்படியே அப்படியே பாத்தீங்கன்னா மிளகாய் நல்லா சிவந்து வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா எரிஞ்சிடும்.
ம்
அதால நாங்க ரக்குவோம் மிளகாய. தோசைக்கு தாளிக்க போறோம். அதுக்கு கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா வெடிச்ச உடனேயும் பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுறோம். ஓகே, பெருஞ்சீரகம் போட்டுட்டு சின்ன வெங்காயம், இதுதான் டேஸ்ட்டை கொடுக்கும்.
ஓகே.
சின்ன வெங்காயத்தை சேர்ப்போம் பெருஞ்சீரகத்தோட. கொஞ்சம் சின்ன வெங்காயம் நாங்கள் வைக்கணும் சம்பலுக்காக.
ம்
சின்ன வெங்காயத்தை போட்டு வடிவா பிரட்டி விடுவோம்.
சரியா சொத்தான வேலையெல்லாம் தான் செய்து கொண்டு கா கடுமையான வேலைகளை நான் தந்திருக்கிறார். இப்போ நாங்கள் கடுமையான வேலை தான்.
இது சரியான கடுமையான வேலையா சக்திதாசன்?
இப்போ நாங்கள் இடிக்க போகிறோம். இடித்தல், அடித்தல், உதைத்தல், குத்தல் எல்லாம்
சக்திதாசன் பொறுப்பு.
எந்த பக்கம்
ஏன் இது அவசரமா அடிக்கிறோம்டா? என்ன சக்தி கேட்ட நீங்க?
எந்த பக்கம்
எந்த பக்கம் தெரியா? மற்ற பக்கம், இந்த பக்கம்.
இல்லை, அதை பயன்படுத்தியாச்சா கொஞ்சம்
சரி, இது உப்பு கொஞ்சம் போட்டுடுங்க, அப்பதான் நல்லா அடிபடும். இந்த மிளகாயை நாங்க பொரிச்ச உடனேயும் இடிக்க வேணும். ஏனென்றா அது அந்த இளகின மாதிரி வந்துடும். அதனாலதான் சக்தி அடிக்க சொல்லி சொன்னான். அவர் சம்பல் இடிக்க.
அது உப்பு தேவையான அளவு போட்டு பக்கம் பார்த்துக்கலாம். அதான் நான் சமையல்.
இது தேவையான அளவில்லை சக்தி, இன்னும் போடணும்.
அப்போ அதான் அப்புறம் இது கூட போடுவோம். இது நல்லா அடிக்கிற மாதிரி என்ன மாதிரி யார் அடிக்க முடியும்?
சக்தி தாளம் போடுறாரே,
கோயில் மணி
நல்லா அடிக்கிறா சக்தி, நல்லா ஸ்ட்ராங்கா அடிக்கணும்.
என்ன சொல்றீங்களோ?
யா, அப்படி எங்க பாத்தீங்கன்னா வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. நாங்க இன்னும் கருவேப்பிலை சேர்க்கையில கொஞ்சம் வதங்கட்டு நல்லா.
இன்னும் கொஞ்சம் நீங்கள் இது பொரிச்சிருக்கணும்.
இல்ல சக்தி, இன்னும் கொஞ்சம் பொரிச்சா எரிஞ்சிடும்.
எரியாம பொரிச்சிருக்கோம், எரியாம பொரிச்சிருக்கோம்.
இடிக்கிறதுலாம் இருக்கு, ஸ்ட்ராங்கா இடிக்கும். அப்படியோ
ஆ
அப்படியோ
அப்படித்தான் எரியாம பொரிச்சிருக்கணும், சாப்பிட்டு சொல்லக்கூடாது.
அப்படியோ.
ம்
சக்தி என்ன செய்ய போறீங்க?
ஏதோ இல்லாம நான் நல்லா இடிச்சு போட்டேன், நீங்கள் சாப்பிட்டு சொல்றீங்க. இல்லை அது இடிபடையில இது இடிபடையில அதுங்களை தெரியா.
ஓ, நல்லா தான் இடிச்சிருக்கிறீங்க.
மணி அடிச்சாச்சு கோயில் மணி. இப்போ நாங்கள் அடுத்ததாக வெங்காயம் போட்டு வெங்காயத்தை வெடிக்குவோம்.
ஓகே, பச்சை வெங்காயம் போட்டா தான் சக்தி டேஸ்டா இருக்கும். சில பேர் வந்து வெங்காயத்தை என்ன
அச்சோ, இது ரோஸ் கலர்லடா, ரோஸ் கலரும் வெள்ளை கலர்லையும் பச்சை இல்லை.
போடா,
பகுடி பகுடி.
பச்சை வெங்காயம் போட்டா தான் டேஸ்டா இருக்கும். ஏனென்று சொன்னா சில பேர் தாளி சென்னையில போடுறவ அது வந்து டேஸ்ட், எனக்கு அந்த டேஸ்ட் நார்மலா பிடிக்காது.
ம் ஆமா, ஃப்ளோவில் அண்ணனை போடாவாடான்னு ஏதாவது சொன்னீங்களா?
இல்ல
அந்த வெங்காய சம்பல் இருக்குல்லோ அதே மாதிரி இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்கு என்ன பார்க்கவே வாய்.
நல்லா டேஸ்டாக இருக்கும். சீனி சம்பல்னு சொல்லுவீங்களா? ஆ சரி, வேற
சரி, இனி நீங்க தேங்காய் பூ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இடிங்க சக்தி. ஒரு கட்டு கருவேப்பிலையை உருவி போட்டு.
எனக்கு நேரம் இல்லை, கெதியா உங்களுக்காக ஒரு கட்டு, எனக்காக ஒரு கட்டு. சரியோ?
ஓகே, இதையும் லைட்டா இடியுங்க நல்லா.
ரெண்டு கட்டு. ஆ இடிப்பேன், உங்களுக்கு தெரியும். சரி இடிச்சு என்ன பிரச்சனைன்னு நான் மக்களே, இப்போ நான் அரை மணி தியாலத்தில் இதுல இருந்து போகணும்.
அதுதான் அவற்ற பிரச்சனை.
ஏனென்றால் எனக்கு உழைப்பு வந்து ஆட்டோ ஓட்டம் போகணும். இப்போ கருவேப்பு
கருவேப்பிலையை நல்லா அடிச்சிட்டு அடுத்ததா தேங்காய் பூ போட்டு இடியுங்க.
கருவேப்பிலை அப்படி அடிச்சா சம்ப என்ன வெங்காயம் தூளா போடும்.
ஓகே, அது சும்மா வாசனைக்காக தான் சக்தி சேர்க்கிறது.
கரு
அதை தாளிச்சுன்னு நாங்க சேர்க்கலாம். ஓகே, இனி நீங்க தேங்காய் பூவை போட்டு இடியுங்கோ. ஆ, கையால போடுங்க பார்த்து நீங்களே. இதுதான் சக்தி, ஒரு வேலையும் செய்ய விடக்கூடாது.
சரியும்.
சரி, இடியுங்கோ. பாருங்க சக்தி ப்ரோ மாதிரி இடிக்கிறாரா? சரி, இடிச்சு கொண்டு நில்லுங்க சக்தி, நாங்க கடைசியா காட்டுவோம். ஓகே,
அப்ப இருக்க வேண்டாம் அடிச்சு கொண்டு.
இந்த பகுடியெல்லாம் விடக்கூடாது. நான் இப்ப கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். வெங்காயம் ஒரு பதத்துக்கு வதங்கி வந்துட்டுது. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். கருவேப்பிலை எவ்வளவும் சேர்க்கலாம், எவ்வளவு சேர்த்தாலும் அது டேஸ்டா தான் இருக்கும். கைக்கவோ கயறவோ மாட்டுது. உங்களோட விருப்பத்துக்கு நீங்க கருவேப்பிலை சேர்த்து கொள்ளலாம்.
இங்க பாருங்க, சம்பளம் அடிச்சு முடிஞ்சு
வாவ், வேற லெவல் சக்தி.
அடிக்க வேணும், சம்பளம் அடிச்ச முடிஞ்சா நாங்கள் அடிச்சா அப்படித்தான்.
நல்லா அடியுங்க இன்னும் கொஞ்சம்.
என்னமோ ஆ என்ன என்ன நல்ல
சரி, இனி உப்பு காணும் ஒன்று பாருங்க பாப்போம்.
உப்பு காணாது. ஏன்னா உப்பு கொஞ்சம் இல்லை ஹோட்டலாக.
ஆ அப்ப உப்பை போடுங்க. உப்பை போட்டுட்டு நல்ல கலரா இருக்கேன் எங்கட மிளகா. எனக்கு இப்படி எனக்கு அம்மியில அரைச்ச சம்பளம் பிடிக்கும் சக்தி. ஒரு நாளைக்கு நாங்க அரைப்போம், எனக்கு பிடிக்கும்.
ஆ
அம்மியில அரைக்கவும் பிடிக்கும், அம்மியில அரைச்ச சம்பளம் பிடிக்கும்.
தமிழ்னு மாறா
சக்தி இப்ப பிளேட்டுக்கு மாத்தி கொண்டிருக்கிறார்.
நான் கரண்டியே என்ன உடல் இதையே கையா பயன்படுத்துவேன் நான். சரி, கரண்டியா பயன்படுத்துவேன்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க நேற்று கரைச்சி வச்ச மா இங்க பாருங்க, மா புளிச்சுட்டோன்னு எப்படி பாக்குறேன்னு பாப்போம்.
ம்
இங்க பாத்தீங்கன்னா நல்லா மா புளிச்சிருக்கு, அந்த பொங்கி வரும் புளிச்சா. சரியோ?
ஓகே.
இனி இதுக்கு நாங்கள் உப்பு சேர்க்க போறோம். உப்பு, அடுத்தது மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள் கொஞ்சம், மிளகு சீரகத்தூள் அது கொஞ்சமும் சேர்ப்போம்.
ஓ சரி.
சரியா? மிளகுத்தூள் முதல் போட்டது சீரகத்தூள். இவ்வளோத்தையும் போட்டு வடிவா கிட்ட காட்டுவோம். இவ்வளோத்தையும் போட்டு வடிவா என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோம்
ஐஸ்கிரீம் அடிக்கிறோம்.
கலந்து விடுவோம்.
ஒரு தாலியா.
இரவு மாக்கரைக்கைக்குள்ளையும் நீங்கள் மஞ்சள் தூள் போடலாம், அதுவும் கூட விருப்பம், விடியவும் போடலாம்.
ம் ஆ
இப்போ எங்களுக்கு இது நல்லா வதங்கிட்டல்லோ, இதை நாங்கள் இனி தட்டுக்கு மாத்திட்டு
ஆ நாக்கரைக்கிற பதம் ஏதோ இரவு சொல்ல வலிக்கிட்டீங்க, நான் மறந்து போனேன்.
மா வந்து நாங்கள் திருப்பி சொல்றோம், இரவு இருட்டு தானே,
இருட்டுக்க சொன்னாக்கு தெரியாது. சரி ஓகே.
இருட்டன்னபடியா நாங்கள் பெருசா வடிவான வீடியோ எடுக்கல.
ஆ
மா கரைக்கிறது வந்து ஒரு சுண்டு உளுந்துக்கு நான் ஒரு சுண்டு அவிச்ச மாவும் ஒரு சுண்டு பச்சை மாவும் தான் போட்டேன். நான் போட்டு வடிவா உளுந்த வடிவா அரைச்சி போட்டு கரைச்சிங்களா.
ஆ
சரி, இப்போ நாங்கள் இந்த தாளியத்தை தோசை மாவுக்குள்ள சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தாளியம் சம்பலுக்கும் வைக்க போகிறோம். சரியோ? ஓகே, இந்த வடிவா சேர்த்து கலந்து விடுவோம். ஓகே, தோசை மா ரெடி. நாங்கள் தோசைக்கல் வச்சுட்டோம். தோசைக்கல்லில் வெள்ளை துணி எடுத்து எண்ணெயை தொட்டு பூச வேணும். ஏன்னா அது எண்ணெயா இருக்கிறதுக்கு, தோசை எடுபடுறதுக்கு. சரியோ?
எண்ணெயை தொட்டு பூசிட்டு நல்லா கல் சுடுறதுக்கு வைக்க வேணும். தோசைக்கல் வந்து சுட்டுட்டுது. இப்போ நாங்கள் முதலாவது தோசையை விட போகிறோம்.
ரவுண்டை போடுங்க பார்ப்போம். தோசைக்கல் கடுமை அடி வாங்கியிருக்கு.
சக்தி தான் அடிச்சிருக்கிறார் போல. பாருங்க, வா
என்னவா
ஓட்டோ ஓட்டியா வருது. இப்படி ஓட்டோ ஓட்டியா வந்தா நல்லா புளிச்சிட்டு தான் அர்த்தம்.
நான் நினைச்சேன், நான் நல்ல அடுப்பு கீட்டா இருக்குன்னு நான் நினைச்சேன்.
சக்தி இருக்கா தோசை சுட விட்டு பார்க்கணும்.
நான் நாங்க சொல்ற தோசையில நீங்க படக்கன்னு தான் இருக்கு.
வடிவா சுடுறாரு ஒன்று பார்க்குறேன். இது வந்து
ஐயோ தோசை விட தோசை விட
தோசை ஒன்றும் பிள்ளை இல்லை, சக்தி தான் சார்.
ஆ அப்படியே பிக்குது.
அது ஒரு டெக்னிக்கை அடுக்கும். ஓகே,
ஆ சரி சரி. நான் நினைச்சேன் தோசை சுடியன்.
இந்த அடுப்பும் கொஞ்சம் கூட எரியுது.
ஆ
இது மட்டமான தீயில தான் இந்த அடுப்பு எரியணும். ஓகே,
சரி, இது உங்களோட டேர்ன். அடுத்த டேர்ன் நான் சுட்டு காப்பேன் பாருங்க எப்படி. அந்த தோசை கேஜி
முதலாவது தோசை இப்படியும் இப்படித்தான் வேற.
கேஜியாண்ட தோசை பிஞ்சு போச்சுது, அது தேவையில்லா கதை. கேஜியாண்ட தோசை பிஞ்சு போச்சு. நான் அடுத்ததா செய்ய போறேன் பாருங்க எப்படி
எவ்வளவு நல்ல சொஃப்டா இருக்குன்னு பாருங்க இந்த தோசை.
தோசை சொப்டா இருக்கு. இந்த தோசை கல் அடி வாங்கி இருக்கேன்னு சொன்ன அப்புறம் அம்மா சொன்னவா என்ன சொன்னா, இந்த தோசை கல்லுன்ற வயசு நாற்பது வயசு மேலேயா. எங்களோட மாமா நேவியில இருக்க வேண்டி வந்தது, அதாவது அம்மாவின் தமையனார் வேண்டி வந்து கொடுத்த சீதனம், அம்மாவுக்கு சீதனம் கொடுத்த தோசை கல். அப்ப நாற்பது ஐம்பது வருஷம்னா அடி வாங்கி இருக்கிறதுல பிழை இல்லை
சரி, டப்புண்டு
தெரியும் உங்களுக்கு. அழகான தோசைகள் அழகாத்தான் கொஞ்சம் நேரம் செல்லும்.
பாப்போம்.
ஓட்டையில் அடைக்கணும், சரியா?
சச்சப் பண்றார் சக்தி.
ஓட்டையில் அடைக்கணும். ஆ அப்படியே தோசை சுடுறது நீங்க லைட்டிங் இப்படி வச்செடுத்தா தான் அது தெரியும்.
அப்படியே இது வட்ட தோசையோ
தோசை எப்படி நீட்டாக வரும். நாங்கள் கை ராஜா கையை வச்சா அப்படித்தான்
சக்தி செய்யுங்க.
வரும், கொஞ்சம் கீட்டாகும் வேலை தெரியும்.
இன்னும் வேகையில சக்தி, வெயிட் பண்ணுங்க. என்ன தட்டினா வேகுமோ?
அப்படிதான் தட்டி தான் நன்றது, உங்களுக்கு தெரியாது. தோசை தூரம் உங்களுக்கு தெரியாது இல்லை, சரியோ?
என்ன சக்தி பெரிய முக்கிய முக்கிய
ஒரு முக்கலும் இல்லை. இந்த பாருங்க, பாத்தியாங்களா? இதுதான் தோசை.
வா.
உங்களுடைய விட உங்களுடைய விட எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
எந்த தோசை தான் எந்த
இத இதுக்கும் வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
முதல் செய்யற தோசை இப்படியும் இப்படித்தான்.
இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ, இது நம்ம மற்ற பக்கத்தை திருப்பி பார்ப்போமே.
ஓ என்ன சம்பந்தம் அது பாரு.
ஆ ஆ ஆ ஆ
தோசை எங்க எங்களோட எல்லாம் சமையல்
கொஞ்சம் மொத்தமா செய்யுங்க இனி தோசைய.
மொத்தமா செய்யணும், மெல்லிசா தான் செய்யணும், பேப்பர் மாதிரி செய்யணும், பேப்பர் தோசை.
அடுத்தது நெய் தோசை செய்வோம்.
சரி, என்ன அடுப்போட கொஞ்சம் சண்டை பிடிப்போம்.
அடுப்பூத விட்டுட்டாங்களே இந்த பாவப்பட்ட பொரிய.
அடுத்ததாக நாங்கள் நெய் தோசை செய்ய போகிறோம்.
நல்ல கணக்கமா விடுங்க.
நெய்
சக்கி ஒரு பக்கமா சுத்த மாட்டாராம, ரெண்டு பக்கமும் மாறி மாறி சுத்துவாராம்.
ஓகே, இப்போ அடுத்ததாக நாங்கள் நெய் விட போகிறோம்.
இது என்ன நெய்?
சுத்தமான நெய்.
ஆ வாவ்,
காணும்
வெயிட் பண்ணுவோம்.
வெயிட் பண்ண எல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை கேஜியா, நாங்கள் ஒரே பிஸியான ஆட்கள்.
பிக்க போகினம் சக்திக்கு விலங்குதானே மக்களே, வேகாம எடுக்கத்தான் தெரியும் சக்திக்கு.
நேரம்
விடுங்க, நான் நினைச்சுட. இடிச்ச சம்பலுக்கு நாங்க தாளியம் போட போறோம். தாளியம் போட்டு இதை வடிவா கலந்துட்டு இனி நாங்க சாப்பிட்டு காட்ட போறோம்.
இப்போ சுட சுட தோசையும் சம்பலும் ரெடி. சம்பல் சுடையில தோசை சுடுவது.
சாப்பிட்டு பார்க்க போறோம். அப்படியே
ஏன் கேஜியா நான் கருப்பாவே இருக்கிறேன்?
அங்க போய் நின்னா வெள்ளையானே.
ஒப்பு இப்படி பார்க்க கருப்பா இருக்கு. ஆ, இப்படிதான் சாப்பிடணுமா?
ஓகே, இங்க பாத்தீங்கன்னா சும்மா சம்பளை பார்க்க வாய் ஊறுது.
ம் ம் உண்மையாவே நல்லா இருக்கு.
தோசை தோசை நல்லா சுட சுட இருக்கு.
எனக்கு நேரமே இல்லை, சத்தியமா நேரம் இல்லை. அவசர அவசரம்
பாவமா இருக்கு, அதுதான் கொடுத்தேன். நானும் சாப்பிட்டு பார்க்க போறேன்.
சம்பல் உரைக்குது, கடுமையாக உரைக்குது, ஆனால் வேற லெவலில் இருக்கு. உண்மையா நல்ல டேஸ்டா செம்மையா.
தோசை இந்த தாளியங்கள் எல்லாம் போட்டு தானே தோசைங்க, அது கடிபடைக்கு சும்மா வேற லெவல்ல இருக்கு.
கேஜியா சொன்ன மாதிரி தேசிய புளி விட்டுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
தோசை வந்து பாக்குறதுக்கு இந்த மெல்லிசா இதா இருக்கு, சாப்பிட வேற லெவல்ல இருக்கு.
கேஜியா இப்போ என்ன சொன்னா, நீங்கள் வீடியோ தான்
நீங்க என்ன தரம் சாப்பிடவே
கேஜியா ஆறுதலாக விட்டு வந்து சாப்பிடுங்க. எனக்கு நேரம் போதும். தோசை நல்லா வேற இருக்கு.
உண்மையா வேற லெவல்ல இருக்கு. நீங்களும் இந்த முறையில செய்து பாருங்க. என்ன எங்களோட சேப்பு தான் கொஞ்சம் பிழைச்சு போச்சு. ஏன்னா
அது பிரச்சனை இல்லை. நான் போன அப்புறம் ஆறுதெல்லாம் நீங்கள் இது இதெல்லாம் போடுங்க.
விஜய தோசையெல்லாம் நான் சுட்டு வைக்கிறேன்.
ஆ இப்போ நீங்கள் என்னீங்க கொடுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி, அவர் உங்களோட சக்தி. பாய்.